The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கரூர் துயர சம்பவம் சம்பந்தமான விவகாரத்துல சிபிஐ உடைய பிடி இறுகி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் அவர்களுக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்கு. வாங்க வாங்க டெல்லிக்கு வாங்க, நேர்ல உங்ககிட்ட விசாரணை நடத்த வேண்டி இருக்கு அப்படின்னு சிபிஐ இப்போ கூறியிருக்கிறாங்க. நம்ம சேனலை கண்டினியூஸா ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், டெல்லியில இருக்கக்கூடிய சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ்ல தமிழக வெற்றி கழகத்துடைய மூத்த நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த், சிடிஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா மாதிரியான நிர்வாகிகள் கிட்ட விசாரணை அப்படின்றது மூணு நாள் நடத்தப்பட்டப்போ மிக முக்கியமான விஷயம் அடுத்த குறி விஜய் அவர்களுக்கு தான். விஜய் அவர்கள் டெல்லிக்கு விரைவில் அழைக்கப்பட இருக்கிறாரு அப்படின்றத நம்ம ரொம்ப தெளிவாவே பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட அதுதான் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் அதை நடத்திட்டு இருக்கிறேன். அதனால இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் அப்படின்னா அது கரூர் துயர சம்பவம் தான். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துடைய கைகள் ரொம்ப ஓங்கி இருந்த சூழல்ல யாரும் கூட்டணிக்கு வரலனாலும் பரவாயில்ல, தமிழக வெற்றி கழகம் இந்த சட்டமன்ற தேர்தலில் கணிசமான வாக்குகளை பெறுவாங்க, நிறைய முக்கியமான இடங்கள்ல அவங்க வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அந்த அளவுக்கு தான் விஜயுடைய அந்த கரிஷ்மா அப்படின்றது the top அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தது. அது கொஞ்சம் சரிஞ்சுது அப்படின்னு பார்த்தா அது கரூர் துயர சம்பவம் சம்பந்தமானதுதான். ஏன்னா அந்த கரூர் துயர சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் கரூருக்கு நேர்ல போகாம இருந்தது, விமான நிலையத்துல வச்சு செய்தியாளர்கள் கேள்வி கேட்டப்போ அதுக்கு கொஞ்சம் கூட பதிலளிக்காம அப்படியே விறுவிறுன்னு போனது, அதுக்கப்புறமா தமிழக வெற்றி கழகம் அந்த விவகாரத்துல மௌனம் சாதிச்சது அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கான ஒரு நெகட்டிவ் இம்பாக்டா தான் ஏற்படுத்திட்டு இருந்தது. அதே சமயம் இன்னொரு பக்கம் சிபிஐ விசாரணை அப்படின்றதும் மாற்றப்பட்டிருந்தது. நமக்கு தெரியும், நீதிமன்றங்கள் தான் அந்த சிபிஐ விசாரணைக்கு அப்படின்றதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. கரூர்ல முகாம் போட்டு சிபிஐ அதிகாரிகள் இந்த கரூர் துயர சம்பவம் சம்பந்தமான விரிவான விசாரணையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் கூட அதுல நிறைய இன்ஃபுளுயன்ஸ் ஆகுது, வரக்கூடிய விசாரணைக்காக வரக்கூடிய நபர்கள் சரிவர ஒத்துழைப்பு வழங்காம இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் எங்களுக்கு நிறைய கூட்டங்கள் இருக்குது, நாங்க போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதிகாரிகள், கரூர் மாவட்ட ஆட்சியர் தொடங்கி முக்கியமான அதிகாரிகள் எங்களுக்கு நிறைய கூட்டங்கள் இருக்கு, நாங்க பொதுமக்களை சந்திக்க வேண்டியது இருக்கு, எஸ்ஐஆர் விவகாரம் போய்கிட்டு இருக்கு, அதனால ரொம்ப நேரம் எங்களால இங்க இருக்க முடியாது அப்படின்ற மாதிரியான சரியான ஒத்துழைப்பு இல்லாம இருந்திருக்கு. அதனாலதான் ரொம்ப அதிரடி நடவடிக்கையா சிபிஐ இந்த விவகாரத்தை அப்படியே டெல்லிக்கு மாற்றி இருந்தாங்க. டெல்லியில ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, தொடர்ச்சியா மூன்று நாட்கள் பல மணி நேர விசாரணை அப்படின்றது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள்கிட்டையும் நடத்தப்பட்டது, அதே மாதிரி தமிழ்நாடு அரசு அதிகாரிகள்கிட்டையும் நடத்தப்பட்டிருந்தது. அதுல உள்ள நம்ம என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் விசாரிக்கிறப்போ அடுத்த குறி தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களை விசாரணைக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுதான். காரணம், இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சார்ஜ் ஷீட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குற்றப்பத்திரிகையை தயாரிக்கக்கூடிய இறுதி பணிகளை சிபிஐ அதிகாரிகள் தொடங்கி இருந்தாங்க. ஆனா எல்லார்கிட்டையும் விசாரணை நடத்தியாச்சு. இந்த சம்பவத்துக்கு அடிப்படை மூல காரணமா இருக்கக்கூடிய the prime பர்சனா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் கிட்ட ஒரு ஒரு சின்ன கேள்வி கூட எழுப்பாம இருந்தா நீதிமன்றத்துக்கு இந்த விவகாரம் போகும் பொழுது நிச்சயமா சிபிஐ அதிகாரிகளை நோக்கி நீதிமன்றங்கள் கேள்வி கேட்பாங்க. என்னங்க விஜய் அவர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காரு, அவர்கிட்ட நீங்க எந்த விசாரணையுமே நடத்தாம எந்த அடிப்படையில இந்த சார்ஜ் ஷீட்டை கொண்டு வந்தீங்க அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, புஷ்பா டூ படம் ரிலீஸ் ஆனப்போ ஒரு தேட்டருக்கு அல்லு அர்ஜுன் போறாரு, அங்க கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஒரு ஒரு அம்மா வந்து இறந்துடுறாங்க, அவங்களுடைய பையன் வந்து ஐசியூல அட்மிட் ஆகி சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு. அந்த விவகாரத்துல அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டிருந்தாரு. அதிகாரிகள் அவர்கிட்டையும் விசாரணை அப்படின்றத நடத்தியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபைல் பண்ணப்பட்ட சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகையில அல்லு அர்ஜுன் அவர்களுடைய பெயரும் இடம்பெற்றிருந்தது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம அதே மாதிரி சினாரியாவும் இதை ஒப்பிட்டு பார்க்கலாம்னு வச்சுக்கலாமே. அப்படி இருக்கும் பொழுது சார்ஜ் ஷீட்ல விஜய் அவர்களுடைய பெயர் இடம் பெறுதா பெறலையா அப்படின்றதால ரெண்டாவது. ஆனா அவர்கிட்ட ஒரு கேள்வி கூட சிபிஐ கேட்கல அப்படின்னா நீதிமன்றங்கள் நிச்சயமா அதை ஏத்துக்காது. அதை சரியா உணர்ந்திருந்த சிபிஐ அதிகாரிகள் இப்போ விஜய் அவர்களுக்கு சம்மன் அப்படின்றத இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. ஜனவரி பனிரெண்டாம் தேதி டெல்லியில இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்துக்கு விஜய் அவர்கள் நேரில் ஆஜராகி விளக்கங்களை கொடுக்கணும், உங்ககிட்ட நாங்க விசாரணை நடத்த போறோம் அப்படின்றதுதான் அந்த சம்மன்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வெறும் சிபிஐ விசாரணை அப்படின்றத மட்டும் நம்ம வச்சு பார்க்காம இதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியலையும் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. சரியா இந்த சம்மன் அனுப்பப்படுறது எந்த டைம்னு பாருங்களேன். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு நாள் பயணமா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. அவர் வந்துட்டு போன அடுத்த நாள் சிபிஐ இந்த சம்மனை விஜய் அவர்களுக்கு அனுப்புது. ஏன் வந்து பாஜக விஜய் அவர்களை குறிவைக்குது அப்படின்ற ஒரு கேள்வி எழும். உடனே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் தவெகவுடைய கொள்கை எதிரியா ஆஹ் விஜய் அவர்கள் பாஜகவை தான் அறிவிச்சிருக்கிறாரு. அதனாலயா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அது மட்டும் காரணம் கிடையாது. என்னதான் விஜய் அவர்கள் கொள்கை எதிரியா பாஜகவை அறிவிச்சிருந்தாலும் கூட அவர் கடுமையா தாக்கக்கூடிய விமர்சனம் செய்யக்கூடிய விஷயம் அப்படின்றது திமுகவை நோக்கி மட்டும்தான். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை கடுமையா விமர்சிக்கக்கூடிய விஜய் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடியோ இல்ல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையோ பாஜகவையோ அந்த அரசு செய்யக்கூடிய முக்கியமான மக்கள் விரோத விஷயங்களையோ எதையும் பெரிய அளவுல விமர்சனம் செய்யாமையே இருந்துட்டு வராரு விஜய் அவர்கள். நீங்க திருப்பரங்குன்றம் விவகாரம் எடுத்துக்கோங்க, இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்துக்கோங்க, பாஜகவுடைய செயல்பாடுகளை வெளிப்படையா விஜய் அவர்கள் விமர்சனம் அப்படின்றது செய்யாமையே தான் இருந்தாரு. சரி, கரெக்டு தானே. அவரு அவருடைய பொலிட்டிக்கல் ஒரு ஸ்டாமினாக்காக பாஜகவை எதிர்க்காம இருக்கிறாரு, பெரிய அளவுல எதிர்க்காம இருக்கிறாரு. அப்ப இருக்கும் பொழுது எல்லாம் சரியா தானே இருக்கு, ஏன் பாஜக தவெகவை குறிவைக்குது அப்படின்ற இன்னொரு பிரதானமான கேள்வி எழும். இதுக்கு மிக முக்கியமான காரணத்தை நம்ம தேடி போனோம்னா அந்த இடம் முடியக்கூடிய இடம் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்றது அமைஞ்சிருக்கு. அந்த கூட்டணி இன்னும் முழுமை பெறல, இன்னும் நிறைய பேர் வராம இருக்கிறாங்க அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த யதார்த்தத்தை அமித்ஷா அவர்களும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் தமிழ்நாட்டுல புதுக்கோட்டையிலும் திருச்சியிலும் அவர் பேசின பொழுது மிக முக்கியமான விஷயங்களா எங்க கூட்டணியை இன்னும் நாங்கள் நிறைய பேரை சேர்க்க வேண்டியது இருக்கு, இன்னும் வலுப்படுத்த வேண்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரே தவிர எங்க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு அவர் எங்கேயுமே பதிவு பண்ணல. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ஆட்சியில் நாங்களும் பங்கெடுப்போம், கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்றத அமித்ஷா சொல்றாரு. உடனே ரியாக்ட் பண்றாரு எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையவே கிடையாது, தனித்து தான் நாங்க அதிமுக ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த முரண்பாடுகள் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த முரண்பாடுகளோடு சேர்த்து அதிமுக பாஜகவை கடைசி நேரத்திலேயாவது கலட்டி விட்டுட்டு தவெக கூட கூட்டணி வைக்கலாமா அப்படின்ற ஒரு யோசனை இருக்கு. இந்த யோசனையுடைய நீட்சி தான் ரெண்டு நாட்கள் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை நேர்ல சந்திக்காம இருந்திருக்கார். வெறும் அவர் மட்டும் இல்ல, அதிமுகவுடைய மூத்த நிர்வாகிகள், அதிமுக கூட்டணியில கடந்த காலங்கள்ல இருந்தவங்க, இப்ப இருக்கிறவங்க அப்படின்னு யாருமே அமித்ஷா அவர்களை சந்திக்காம இருந்திருக்கிறாங்க. ஏன்னா பொதுப்படையா பேசக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தவெக அதிமுக கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அவங்க ஸ்வீப் பண்ணிடுவாங்க, திமுகவுக்கு அது பெரிய சவாலா இருக்கும். ஏன்னா மூன்றாவது அணி அப்படின்னு ஒண்ணு வருதுன்னா அது எப்பவுமே ஆளும் கட்சிக்கு ஆதரவா இருக்கும் அப்படின்றதுதான் பொலிட்டிக்கல் ஃபார்முலாவில ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில இப்போ மூன்றாவது அணியா திமுக கூட்டணி நமக்கு தெரியும், அவங்களுக்குள்ள சலசலப்புகள் இருந்தாலும் கூட ரொம்ப வலுவா இருக்கிறாங்க, யாரும் வெளியே போறதை பத்தி இன்னும் எதுவும் பேசல. At the same time AIADMK கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் அன்புமணி ராமதாஸ் வரல, தேமுதிக இன்னும் வரல, மற்ற இதர கட்சிகள் கூட இன்னும் அவங்களோட நெருங்கி வராம இருக்கிறாங்க. கூட்டணி தொகுதி பங்கீடுகள் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னமும் அப்படியே இருக்கு, இன்னும் ஆரம்பிக்க கூட இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அட் the same time மூணாவது அணியா விஜய் அவர்கள் ஒரு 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 ஸ்ட்ராங் ஹோல்டா வந்து அவர் களத்துல நிக்கிறாரு. கடுமையான முறையில வாக்குகளை பிரிப்பாரு அப்படின்றதுதான் எல்லா கருத்து கணிப்புகளுமே சொல்றதா இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி வந்த ஒரு கருத்து கணிப்பின்படி அந்த எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற அந்த இடத்துக்கு விஜய் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையில தான் கடுமையான போட்டி நிலவுது அப்படின்ற புள்ளி விவரங்கள்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அது போக உளவுத்துறை கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டுகள் எல்லாமே விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் விஜயும் அதிமுகவும் கை கோர்க்கிறாங்க அப்படின்னா திமுகவுக்கு பெரும் சவாலா இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஆட்சியை கூட திமுக இழப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது.
இதுல என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, விஜய் அவர்கள் அந்த கட்சி தொடங்கின கொஞ்ச நாள்ல அதிமுகவும் தவெகவும் பேச்சுவார்த்தை அப்படின்றத நடத்தினாங்க. அது உண்மையும் கூட. அப்பவே ஆஹ் தவெக தரப்புல இருந்து எழுபது சீட்டுகள், துணை முதல்வர் பதவி, முக்கியமான இலாக்காக்கள்லாம் எங்களுக்கு கொடுக்கப்படணும் அப்படின்ற மாதிரியான அந்த இறுதி முதல் கட்டமான அந்த பேச்சுவார்த்தையில அவங்க முன் வச்சிருந்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விஜய் அவர்கள் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கை இல்லை. அவர் உதாசீனப்படுத்துறாரு, வேணான்னு கூட சொல்லல, உதாசீனப்படுத்துறாரு, அவமானப்படுத்துறாருன்னு கூட நம்ம வச்சுக்கலாமே. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் சிச்சுவேஷன்ல கடந்த காலத்துல செஞ்ச தவறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறார். ஆஹா, தாவேக்காவை நம்ம எப்படியாவது வச்சிருந்திருக்கணும், தேவையில்லாம நம்ம பாஜக கூட்டணி கூட போயிட்டோம் அப்படின்ற ஒரு உறுத்தல் அவருக்கு இருக்கு. அவருக்கு இருக்கோ இல்லையோ, அவரை சுற்றி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பல மட்ட தலைவர்களுக்கும் அது இருக்கு. ஏன்னா கள யதார்த்தத்தை அதிமுக புரிஞ்சுக்கணும். திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் தமிழக வெற்றி கழகம் தான். ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றது தான். ஆக்சுவலா அது வந்து அதிமுகவுக்கும் நல்லது, தாவேக்காவுக்கும் நல்லது, திமுகவுக்கு கெட்டதும் கூட. ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு இதுல என்ன நடக்கும்? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த கூட்டணியை அமைச்சிருக்கிறது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் நாற்காலியில் உட்கார வச்சு அழகு பார்க்கறதுக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா ஆஹ் அதிமுக கூட இருக்கும் வரை மட்டும்தான் பாஜகவுக்கு ஏதோ ஒரு செல்வாக்கு அப்படின்றது தமிழ்நாட்டுல இருக்கும். நீங்க நாடாளுமன்ற தேர்தலை எடுத்துக்கோங்க, அதிமுக பாஜக கூட்டணி இல்லை. என்னாச்சு? பாஜகவுக்கு முட்டை தான் கிடைச்சது. இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் கோலோச்சக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாடு மக்கள் பூஜ்ஜியம் அப்படின்றதுதான் பரிசா கொடுத்திருந்தாங்க. இப்போ தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையும் அதே மாதிரியான ஒரு சூழல் வந்து பாஜக தனித்து விடப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுடைய வாக்கு வங்கி கடுமையா சரிஞ்சிரும். இன்னொரு பக்கம் சட்டமன்றத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் இல்லாம பூஜ்ஜிய நிலை அப்படின்றது போயிடும். அப்படி போயிருச்சுன்னா அது நேஷனல் லெவலான ஒரு எம்பாரஸ்மெண்டா, தேசிய அளவிலான ஒரு அவமானமா பாஜகவுக்கு கருதப்படும். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க, கொடுக்கிற தொகுதியை அவங்க வாங்கிக்குவாங்க, அவங்களும் ஒரு கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்திய நிலப்பரப்புல ஒரு மிகப்பெரிய ஒரு பிராந்தியம் அப்படின்றது பாஜகவை முழுமுற்றா நிராகரிச்சுட்டாங்க அப்படின்றது பாஜகவுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் அவமானகரமான விஷயமா மாறிடும். இன்னொரு பக்கம் கூட்டணி மாறிடுச்சு அப்படின்னா எதிர்காலத்துல, ஏன்னா திமுக கூட என்னைக்கும் பாஜக கூட்டணிக்கு போகவே முடியாது, அது நிதர்சனமான உண்மை இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல. அட் the same time பாஜக அல்லாமல் அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களும் ஒரு வலுவான கூட்டணியா மாறிடுவாங்க. கொள்கை எதிரியா இருக்கக்கூடிய தாவே பாஜகவை தவெக எக்காரணத்து கொண்டும் அந்த கூட்டணியில சேர்க்க மாட்டாங்க. ஏற்கனவே பாஜகவால கடுமையான நெருக்கடிகளுக்கு அதிமுக ஆளாகி இருக்கிறாங்க, அவங்களும் அதை ஏத்துக்க மாட்டாங்க. சோ ஒரு அடுத்த ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு பாஜக தமிழ்நாட்டுல முழு முச்சூடா தனித்து விடப்பட்டுருவாங்க. அதிமுகவே போயிட்டாங்கன்னா பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரிவேந்தர் ஆகட்டும், இல்லாட்டி ஜான் பாண்டியன் ஆகட்டும், கிருஷ்ணசாமி ஆகட்டும், இவங்க எல்லாருமே தவெக பக்கம் போயிடுவாங்க. அவங்களுக்கு அதிமுக பிடிக்குதோ இல்லையோ தவெக அப்படின்றது பிடிச்சு போயிடும். அப்படி போகும் பொழுது அவங்களுக்கு தேவையான இடங்கள் அப்படின்றது ரொம்ப சாலிடா கிடைச்சிரும், வெற்றிகரமான கூட்டணியா இருக்கும் அப்படின்னு அதை எதிர்பார்க்கறாங்க. சோ தமிழ்நாட்டுல இந்த கூட்டணிகள் எதுலையுமே இல்லாம முழு முச்சூடா தனித்து விடப்படக்கூடிய ஒரு கட்சியா பாஜக மாறிடும். அப்படி மாறிடுச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல பாஜகவுடைய அரசியல் எதிர்காலம் அப்படின்றது கேள்விக்குள்ளாயிரும். அவங்க இவ்வளவு நாள் போட்டு வச்ச அத்தனை திட்டங்களும் தவிடுபொடியாகி மீண்டும் ஸ்கிராட்ச்ல இருந்து ஜீரோல இருந்து அவங்க ஆரம்பிச்சு அந்த பணிகள் எல்லாம் நடத்தணும். ஏற்கனவே மத்தியில ஒரு மைனாரிட்டி அரசாதான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தமிழ்நாட்டை விட அஸ்ஸாம் மாதிரியான, மேற்கு வங்கம் மாதிரியான மற்ற மாநிலங்களை தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு முழுமுச்சூடா கைவிட்டு போறதை பாஜக விரும்ப மாட்டாங்க. இப்ப இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணமா இருக்கிறது இந்த சூழல்ல யார் இருக்கிறாங்க? விஜய் அவர்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ விஜய் அவர்களை இந்த சூழல்ல இருந்து கொஞ்சம் தனித்து விட்டுறணும், அவரை அவர் சரியான வேலைகளை செய்வதற்கு ஒரு முட்டுக்கட்டை போடணும் அப்படின்னா இந்த கரூர் துயர சம்பவம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமா பாஜகவுக்கும் தேவைப்படுது. அதனாலதான் சரியா நீங்க எடுத்து பாருங்களேன், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்லியிருந்தாங்க? இந்த ஒரு பொங்கல் நெருங்கக்கூடிய சமயத்துல நாங்க வந்து கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள்லாம் பேசுவோம் அப்படின்னு இருந்தாங்க. பெரும்பாலான கட்சிகள் அந்த நிலைப்பாட்டுல தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மிக முக்கியமான அந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுல விஜய் அவர்களை இருக்க விடாம டெல்லிக்கு வரவழைச்சாங்க அப்படின்னா கலரே அப்படியே மாறிடும். இன்னொரு பக்கம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஜனநாயகன் படத்துக்கான அந்த தணிக்கையெல்லாம் முடிஞ்சு படம் ரிலீஸுக்கு இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப வரைக்கும் அந்த தணிக்கை சான்றிதழ் அப்படின்றத கொடுக்காம இருக்கிறாங்க. ஸோ அதுல ஒரு பக்கம் பயங்கர அப்செட்ல இருப்பாரு விஜய் அவர்கள். அதை அவங்க சரி செய்யறதுக்கு நீதிமன்றங்களை நாடுறது அந்த மாதிரியான வேலைகள்லாம் இருப்பாங்க. ரெண்டாவது, படம் வெளியான அடுத்த ஒரு நாள் கழிச்சு டெல்லிக்கு விஜய் அவர்கள் வராரு அப்படின்னா அவருக்கும் மனதளவுல, ஏன்னா படம் ரிலீஸ் அது மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் கான்சென்ட்ரேட் பண்ணிருப்பாரு, அதை முடிச்சுட்டு தான் அரசியல் ரீதியிலான விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நினைப்பாரு. இப்ப இது ரெண்டையுமே பண்ண விடாம டெல்லிக்கு வந்து அவரை முடக்கும் பட்சத்துல ஒட்டுமொத்த சினாரியோவும் மாறிடும், அவரை ஒரு மாதிரி தனிமைப்படுத்திடலாம் அப்படின்ற ஒரு வியூகமும் பாஜக இதற்கு பின்னாடி இருந்து செய்யறாங்களோ அப்படின்ற ஒரு பலத்த சந்தேகம் அப்படின்றது இருக்கு. நாம் உடனடியா தவெகவுடைய ஹைகமாண்ட் கிட்டையும் நம்ம இது சம்பந்தமா பேச முடிஞ்சது. மூத்த நிர்வாகிகள், மிக மூத்த நிர்வாகிகள், விஜய்க்கு நெருக்கமா இருக்கக்கூடிய சில பேர்கிட்டையும் நம்ம இம்மீடியட்டா தொடர்பு கொண்டு பேசணும். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம், இன்னும் எங்க கைக்கு அந்த சம்மன் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னா நாங்க உடனடியா நீதிமன்றங்களை நாடுவோம், எங்க தலைவரை எக்காரணத்தை கொண்டும் சிபிஐ விசாரணைக்கு போறதை நாங்க வந்து விரும்ப மாட்டோம், அதை நாங்க தடுத்து நிறுத்துவோம், டெல்லிக்கும் லட்சக்கணக்கான பேர் நாங்க படையெடுத்து போவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்களும் சொல்றாங்க. ஸோ ஒரு ஒரு விஜய் அவர்களை முன்வைத்து பாஜக தமிழ்நாடு சதுரங்கத்தில் மிக நெருக்கடியான ஒரு காய் நகர்த்தல்களை செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. இதை திமுக எப்படி சமாளிக்க போகுது, அதிமுக எப்படி சமாளிக்க போறாங்க, குறிப்பா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் இதை எப்படி சமாளிக்க போறாரு? ஒருவேளை நீதிமன்றமே சொல்லிட்டாலும் கூட அவர் சிபிஐ சம்மனுக்காக அவர் அடிபணிஞ்சு அவர் நேர்ல வராரு அப்படின்னா அதை தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அவங்களுடைய நிர்வாகிகள் எப்படி சமாளிக்க போறாங்க? ஏன்னா தலைவரே வந்து சிபிஐ வசம் வந்துட்டாரு அப்படின்னா மற்றவங்க எல்லாருக்குமே அந்த பேனிக் அப்படின்றது ஒட்டிக்கும். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல அதை அவங்க எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. விஜய் அவர்கள் ஒருவேளை நேரில் ஆஜராகும் பட்சத்துல அது தமிழ்நாடு அரசியல்ல மிகப்பெரிய திருப்பு முனையா இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்துல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படியான ஒரு திருப்பு முனையா இருக்குமா, இல்ல விஜய் அவர்கள் நேர்ல வருவாரா, இல்ல அது நீதிமன்றங்கள் மூலியமா முறியடிப்பாரா, இல்ல நான் நிறைய கேள்வி கேட்க கேட்டேன்ல அதுல யாருக்கு சாதகமா இருக்கும், எப்படி சமாளிப்பாங்க, இதை பத்தின கருத்துக்கள் உங்களுக்கு ஏதேனும் இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.